விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு? குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம். இவங்க தைரியமான ராசி. அப்போ இந்த குரு இவங்களுக்கு பொதுவாக என்னென்ன வேலையை செய்கிறாருன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை சொல்றாரு. பாதிப்பை கொடுக்கக்கூடியவன் தன்னுடைய எட்டாம் இடத்துல மறைகிறார். இவங்களுக்கு பரிகாரமாக நம்ம சொல்றது அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு செஞ்சீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்ல முறையில் வரும். எதிர்பார்த்து செய்ய வேண்டியதில்லை, எதிர்பாராமல் செய்யுங்க. எதிர்பாராமல் செய்ய முடியலன்னா எதிர்பார்த்து கூட செய்யுங்க செய்யுங்க. ஆனால்
அடுத்ததா வந்து விருச்சிக ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு?
விருச்சிக ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது? குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம், ஐயோ பாவம்னு நினைக்கக்கூடிய அளவில் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். அதே சமயம் குடும்பம் சிதையாது, குடும்பம் சிதைய வாய்ப்பு இல்லை. ஆனால் குடும்பத்தில் எந்நேரமும் ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இவங்க தைரியமான ராசி. ஆனால் அந்த தைரியத்தை கொடுக்கறது குடும்பமாக இருக்கிற போது அந்த விஷயம் பிரச்சனையாக இருக்கும்.
ம்.
சில பேருக்கு குடும்பமே வேணாங்கிற தைரியம் சில பேருக்கு இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி ராசிக்காரர்களும் இருப்பாங்க. இவங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கு. பணங்காசுல நல்லா மிதக்கக்கூடிய ராசியா இருக்கும். குடும்பத்துல கொஞ்சம் சலசலப்புகள் இருக்கும். குடும்ப விஷயங்களானா ஒற்றுமையாக இருக்கும். இவங்களுக்கு என்னன்னா வீண் விரயத்தை தடுக்கும். வீணா விரயம் செய்வதை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைக்கிற மாதிரி இருக்கும். பணத்தை சேர்த்து விரயத்தை தடுத்துச்சுனாலே பெரிய விஷயம்.
ஆமா.
வீணா செலவு பண்றதையும் தடுத்துட்டு காசையும் கொடுத்தான்னா அவனை விட கோடீஸ்வரன் வேற யாரும் இல்லை.
ஆமா.
ஸோ கொஞ்சம் பணத்துல கொஞ்சம் புழங்கக்கூடிய ஆட்களாக இருக்கலாம், இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அடுத்ததா இவருக்கு வந்து இந்த குரு ரெண்டு ஐந்து ரெண்டு இடத்த பற்றியும் பேசக்கூடியவர். அப்போ இந்த குரு இவங்களுக்கு பொதுவாக என்னென்ன வேலையை செய்கிறாருன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்களை சொல்றாரு, தாத்தா விஷயங்களை சொல்றாரு, அப்பா வழி தாத்தா சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்றாரு, ஆன்மீக ரீதியாக உள்ள விஷயங்களை சொல்றாரு. முன்னாடி சொன்ன எல்லா ராசிகளுக்கும் ஆன்மீகம் பரிகாரம் ஏதோ ஒரு வகையில கை கொடுக்கும், ஏதோ ஒரு ஆன்மீகத்தை பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஆன்மீகம்னா ஏதோ ஒரு விஷயம்.
ம்.
இவங்களுக்கு ஆன்மீகம் சூட் ஆகாம போயிடும். ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள் கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்சிரும். நான் கடவுளுக்கு செய்யறதுனால தான் நான் வீணாவே போயிட்டேன்னு புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ கடவுளுக்கு செய்யறதுக்கான விஷயங்களை விட தன்னுடைய விஷயங்களை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய விஷயங்கள் வரும்போது குடும்பத்துக்குள்ள என்னென்ன செய்யணும், குடும்பத்துக்காக என்ன செய்யணும், கடவுளுக்கு செஞ்சு போதும், இனிமேல் வீட்டில் உள்ளவங்களுக்கே செய்வோம் அப்படின்னு ஒரு மனம் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
ம்.
குடும்பத்தில் உள்ளவங்க ஆனால் சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னாலும் அவங்கவுங்க தனித்தனியாக சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
இவங்களுடைய ஐந்தாம் அதிபதி அப்படின்னு பார்க்குற போது இவங்களுக்கு இந்த அஞ்சாம் அதிபதி என்னென்னலாம் சொல்லும், குழந்தை பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களை சொல்லும். ஒரு இப்போ க சமீபத்தில் கல்யாணம் ஆனவங்களா இருந்தாங்கன்னா இப்போ கொஞ்சம் தள்ளி போயிருக்கு, இனிமேலாவது கிடைக்கும்னா இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் திரும்பி வரும்.
ம்.
இடைப்பட்ட நேரத்தில் கன்சீவ் ஆகலாம். இந்த அதிச்சாரமாக போகக்கூடிய நேரங்களில் கன்சீவ் ஆகும், கல்யாணம் நடக்கும், இந்த மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் சுபமாக நடக்கும். அந்த விஷயங்கள் அப்போ நடக்கிறத விட இந்த ஒரு வருஷமாக நடக்குதா மூணு மாதம் நடக்குதா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வருஷத்துக்குள்ள இந்த வாய்ப்பு குறைவாக இருக்கும்.
ம். ம்.
அந்த மூணு மாதம் தங்கும். தங்குற விஷயங்களை சரியாக பயன்படுத்திக்கணும், அதை சரியாக கருத்தாக கவனிச்சுக்கணும். ஸோ அந்த விஷயங்களை கொஞ்சம் கோட்டை விடுவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
இருக்கும். ம்.
அடுத்ததாக இவங்களுடைய இதில் வந்து ஐந்துக்கு உரியவன் பார்வை எங்கேருந்து பார்க்குறாரு? அஞ்சுக்கு உரியவன் எட்டாம் இடத்துல இருந்து தன்னோட பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போது பெத்தவங்க தாத்தா அப்படிங்கிறவர், தாத்தா வயசானவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுடைய உடல் நலன்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது.
ம்.
அவங்க ரொம்ப சிவியராக இருக்காங்க அப்படின்னா அவங்க உடல் நலத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து கொள்வது கொஞ்சம் நல்லதாக இருக்கும்.
ம்.
அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. அவங்களுடைய லைஃப் லாங்கில் ஏதாவது ஒரு சின்ன ஆசை இருக்கும், அந்த ஆசைகளை முடிந்தவரை செய்யறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்க.
ஆமா.
அந்த விஷயங்களை செஞ்சால் கொஞ்சம் அவங்க மனசை சாந்திப்படும், அவங்களுடைய கஷ்டம் குறையிற மாதிரி இருக்கும்.
ம். கண்டிப்பா.
அதுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குது. இத்தனை நாள் தாத்தாவே பிடிக்காதுன்னு இருக்கிறவங்க கூட ஐயோ பாவம் அப்படின்னு இறங்கி அவருடைய கஷ்டத்தை, இதுதானே அவருக்கு ஆசை, அதையாவது செய்வோம், அது அவருடைய கஷ்டத்தை போக்கும் அப்படின்னு நினச்சி செஞ்சால் சில விஷயம் நல்லா இருக்கும்.
ம்.
இவங்களுடைய இதுக்கு வந்து பன்னெண்டு ரெண்டு நாலாம் இடத்தை பார்க்குது. அதாவது தன்னுடைய முன்னோர்களுடைய விஷயங்கள்ல கொஞ்சம் குறைபாடுகள் இருந்தாலும், பணம் சம்மந்தமாக குடும்பம் சம்மந்தமாக சின்ன சின்ன மைனஸ் இருந்தாலும் சொத்து சுகம் பணம் ரீதியாக வெல் டு டூவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
இவங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு மார்க் ரீதியாக கொடுக்கும்போது ஹண்ட்ரடுக்கு ஒரு செவன்ட்டி ஃபைவ் இவங்களுக்கும் கொடுக்கலாம்.
ம்.
ஏன் இவங்களுக்கும் செவன்ட்டி ஃபைவ் கொடுக்குறோம் அப்படின்னா வயசானவங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, அது வயசு ஏஜ்னாலேயே கூட சில பேருக்கு வரலாம்.
ம்.
குடும்பத்தில் இந்த விஷயங்கள் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கலாம். குடும்ப விஷயம் பாதிப்பு இருக்குது, ரைட், ஆமாம், நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் நான் ஓடணும், ஓடி தான் ஆகணும். நீ ஓடினா நல்லா இருப்பியா? ஓடினா நல்லா இருப்ப. உன்னுடைய விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்குது, உன்னுடைய விஷயங்கள் எதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது வேலை ரீதியான விஷயங்களுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடியவன் தன்னுடைய எட்டாம் இடத்துல மறையிறார். வேலைக்கு எவனெல்லாம் பிரச்சனையா இருந்தானோ அவனெல்லாம் கொஞ்சம் தனக்கு இப்போ பிரச்சனை இல்லாமல் மறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அப்போ வேலையில் பிரச்சனை இருக்காது. வேலையில் பிரச்சனை இல்லைன்னா ஸ்மூத்தாக போகும். ஸ்மூத்தாக போச்சுன்னா நம்மளுடைய டார்கெட்டை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும்.
ம்.
இன்சென்டிவ்ஸ்லேருந்து நார்மலாக வரக்கூடிய விஷயங்கள் கூட வரும். சேலரி ஹைக் இருக்கும், இன் திடீர் இன்சென்டிவ்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், போனஸ், ப்ரொமோஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் கூட நடக்கலாம்.
ப்ரொமோஷன்ஸ்லாம் வந்து. ம்.
அந்த மாதிரி விஷயங்கள் இவங்களுக்கு நல்லாவே இருக்குது.
ம்.
அந்த விஷயங்கள் நடக்கிறதுனால குடும்பத்தில் சின்ன சின்ன விஷயங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது.
ம்.
ஸோ அந்த விஷயங்களை கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். இவங்களுக்கு பரிகாரமாக நம்ம சொல்கிறது அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு இருக்கார்.
ம்.
எட்டாம் இடத்துல குரு இருக்கிற போது குழந்தைகள் இல்லாத யாராவது ஒரு பேரண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்மளால் என்ன வகையில் உதவி செய்ய முடியும் அப்படிங்கிறத செஞ்சாங்கன்னா சில ரெமெடிஸ் கிடைக்கும்.
கண்டிப்பா.
இல்லை அப்படின்னா அந்த மாதிரி அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள்னு ஒன்று கஷ்டப்படும். ஒன்று குழந்தைனால கஷ்டப்படுற அம்மா அப்பா இருப்பாங்க, அவங்கள பார்த்துக்கணும். இல்லை அம்மா அப்பா இல்லாத குழந்தைகள்னு ஒன்று இருக்கும். அந்த குழந்தைக்கு நம்மளால் அம்மா அப்பாவாக இருக்க முடியாது, ஆனால் அவங்க செஞ்சால் என்னென்னலாம் செய்வாங்களோ அந்த விஷயத்தை செய்வதற்கு கொஞ்சம் முயற்சி செய்தால் சில விஷயங்கள் நல்லதாக நடக்கும். இன்றைக்கி செஞ்சீங்கன்னா நாளைக்கு உங்களுக்கு நல்ல முறையில் வரும். எதிர்பார்த்து செய்ய வேண்டியதில்லை, எதிர்பாராமல் செய்யுங்க. எதிர்பாராமல் செய்ய முடியலன்னா எதிர்பார்த்து கூட செய்யுங்க செய்யுங்க, ஆனால் விட்டுற வேண்டாம்.
ம். ம்.
நீங்கள் வந்தால் மட்டும் போதுங்கிற கதையாக செஞ்சால் மட்டும் போதும், உங்களுக்கு அந்த வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா. கண்டிப்பா. இப்ப தொழில் ரீதியா பார்க்கும்போது அப்பா வழி தொழில் வந்து உங்களுக்கு கை கொடுக்குமா?
அப்பா வழி தொழில் கை கொடுக்குமாங்கிறத விட விருப்பப்பட்டபடியாக தொழில் செய்வாங்க.
தான் எண்ணம் எதை செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்வாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா இதுவும் மனசோட சம்மந்தப்பட்டது. அவங்களுக்கு விருச்சிக ராசிக்கு வந்து மனசு சம்மந்தப்பட்டது தான் தொழில். இன்னைக்கு ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த தொழிலையே அவங்க வேணான்னு வெறுக்கக்கூடிய அளவுக்கும் அவங்க ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போகலாம். இதே வந்து இன்னைக்கு வெறுத்துக்கிட்டு இருக்கிற இதே தொழில் நாளைக்கு அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சியும் போகலாம்.
ம்.
விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல சில விஷயங்கள் ஈடுபட்டு இருக்கலாம்.
ம்.
அடுத்ததா இவங்க வந்து பால் சம்பந்தமான பிஸ்னஸ் இல்லை அப்படின்னா சந்திரன் சம்பந்தமா உள்ளது. சந்திரன் சம்பந்தமா உள்ள விஷயங்கள்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்குற போது இவங்களுக்கு கிரக ரீதியா சந்திரன் அம்மாவோடைய உறவு முறைகள், அம்மா வழி சம்பந்தமான உறவுகளில் என்ன தொழில் இருக்கோ அந்த மாதிரி தொழில்கள் அமையும்.
ம்.
விவசாயம் சார்ந்த தொழில்கள் அமையும். தான் என்ன ஆகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயங்கள் ஆக முடியும். போலீஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும், இந்த மாதிரியான வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு காத்திருக்கும். ஆனால் அதுக்கு அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்கள்லையும் சில கருத்தை அனலைஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நல்லது. ம்.
விருப்பப்பட்டபடி தொழில். இன்னைக்கு தூங்கணும்னு நினச்சா தூங்குவாங்க, இன்னைக்கு வேலைக்கு போகணும்னு நினச்சா போவாங்க. இதுதான் சிம்பிளாக அவங்க அவங்களோட தொழில் இப்படிப்பட்டது தான்.
ம்.
இன்னைக்கு நான் ராஜாவாக இருக்கணும்னா ராஜா தான், வேலைக்கு போக மாட்டேன்.
கண்டிப்பா. ம்.
இன்னைக்கு நான் வந்து செக்கெழுத்த செம்மல் மாதிரி உழைக்கணும் அப்படின்னா அடிமாடாக தேஞ்சு உழைக்கிறதுக்கும் ரெடியாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்.
ம். ம்.
அவ்வளோதான்.
இவங்களுக்கு மார்க் கொடுக்கணும்னா எவ்வளோ கொடுக்கலாம்?
மார்க் கொடுக்கணும் அப்படிங்கும்போது இவங்களுக்கு தொழில் ரீதியாக இந்த ரீதியாக வரும்போது sixty percentage to sixty five percentage வரைக்கும் போகலாம்.
கொடுக்கலாம்.
ஏன்னா குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, குடும்ப சப்போர்ட் கொஞ்சம் வேணும், குடும்ப சப்போர்ட் வேணும்.
ம்.
கல்யாணம் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது விருச்சிக ராசிக்கு ஏழாம் இடம், ஏழுக்கு எட்டுக்குரியவன் அவங்களோட குடும்பத்தில் இருக்காங்க.
ம்.
நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மனைவியோட குடும்பத்தில் போய் பிரச்சனை பண்ணால் எப்படி இருக்கும்?
ஆமா.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன மைனஸஸ் இருக்குது.
இருக்கு. ம்.
அது கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
அதனால சிக்ஸ்டி ஃபைவ் கொடுத்துக்கலாம்.
கண்டிப்பா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.